திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சாணார்பட்டி அருகே சிலுவத்தூரில் உள்ள பகவதி அம்மன் முத்தாலம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா நடந்தது. நேற்று சனிக்கிழமை தீர்த்த குடங்கள் அழைத்தல், கோ பூஜை, கணபதி ஹோமம் உள்ளிட்டவைகளுடன் முதல் கால யாக பூஜை தொடங்கியது. இதை அடுத்து இன்று கோயில் முன் அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையில் காலையில் கணபதி எஜமான் அனுகே விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாசனம், தேவதா அனுகே ஹோமத்துடன் பூஜைகள் தொடங்கியது. யாக பூஜையை தொடர்ந்து யாகசாலை பூஜையில் வைக்கப்பட்டிருந்த காசி, ராமேஸ்வரம், அழகர் கோவில், ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பல்வேறு புனித ஸ்தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்த குடங்கள் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோயிலைச் சுற்றி வந்து கோயிலின் உச்சியில் விமானத்தை சென்றடைந்தது. அங்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித தீர்த்தம் விமானத்தில் ஊற்றப்பட்டது. அப்போது கோயிலை சுற்றி நின்ற பக்தர்கள் குலவையிட்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பக்தர்களுக்கு புனித தீர்த்தமும் பூஜை மலர்களும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து மூலாலய கும்பாபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து மகா அபிஷேகம் பிரசாதம் வழங்கப்பட்டது. பக்தர்களுக்கு அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிலுவத்தூர், திண்டுக்கல், சாணார்பட்டி, நத்தம், கோபால்பட்டி, கம்பளியம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை சிலுவத்தூர், பெத்திய கவுண்டன்பட்டி, சின்னப்ப நாயக்கன்பட்டி, வள்ளுவன்புதூர், பழனி மாநகர், உழவர்குடி, கம்பார்பட்டி கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.